ஹாய் ஹலோ, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இயற்கை மருத்துவ குறிப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அனிமியா வந்து கேள்விப்பட்டிருப்போம். அனிமியா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அது ஒரு விதமான இரத்த சோகை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அனிமியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அனிமியா என்று சொல்லப்படும் இரத்த சோகை எதனால் ஏற்படுது அப்படின்னா நம்ம உடம்புல போதிய அளவு இரும்புச்சத்து இல்லாத காரணத்தினால தான் அனிமியா என்று சொல்லப்படும் இரத்த சோகை வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அப்போ நம்மளோட உடம்புல இரும்புச்சத்து வந்து அதிகம் தேவை அப்படின்னா நம்ம உணவில் அதிகம் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா காய்கறி, கீரை, வாழைப்பூ, அது மட்டும் இல்லாமல் டேட்ஸ், அதாவது பேரீச்சப்பழம், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு 100 கிராம் வாழைப்பூவில் 2.200 மில்லிகிராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சத்து வந்து இருக்கிறது. நம் உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தில் 17% பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பூலேருந்து கிடைக்குது. அதனால நம்ம உணவில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவை மறக்காமல் எடுத்துக்கலாம். சரிங்களா?